அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nilavanam Tamil.
Cheraman Kanaikal இரும்பொறைக்கும் சோழன் செங்கணானுக்கும் இடையே நடந்த போரை பற்றி விளக்கும் களவழி 40 என்ற நூலுக்கும் புறநானூற்று பாடல் கதைக்கும் சிறிது வேறுபாடு உள்ளது. அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம்.
சோழன் செங்கணானுக்கும் கணைக்கால் இரும்பொறைக்கும் எவ்வகையிலோ பகை உண்டாயிற்று. செங்கணான் பெரும் படை ஒன்றை கொண்டு பாண்டி நாடு கடந்து குட்டநாட்டு கழுமலம் என்னும் ஊரை வளைத்து கொண்டு போர் புரிய தொடங்கினான். சேரமான் கணைக்கால் இரும்பொறையும் கடும் போர் புரிந்தான். போர் நடந்தது. போரில் சேரமானும் இரும்பொறையும் திருப்போர்புரம் என்னும் இடத்தே எதிரெதிர் நின்று போர் புரிந்தனர். போரின் முடிவில் இரும்பொறையை சோழன் செங்கணான் வென்றான். சேரனுடைய காலில் விலங்கிட்டு பிடித்து கொண்டு வந்து குடவாயிற் கோட்டத்து சிறையில் அடைத்தான். கடுங்காவலும் அமைத்தான். திருப்போர்புரம் இப்பொழுது கேரள நாட்டில் திருவார்ப்பென வழங்கப்படுகிறது. சேரமான் சோழன் செங்கணானிடம் தோற்று குடவாயிற் கோட்டத்து சிறையில் உள்ளான் என்பதை பொய்கையாருக்கு தெரிந்தது. அவர் மனம் அடைந்த துன்பத்திற்கு எல்லையே கிடையாது. அந்த அளவுக்கு மிகுந்த துயருற்றார். உடனே மிக விரைந்து சென்று சோழநாடு சென்று செங்கணானை கண்டார். புலவர் பொய்கையார் வரவு கண்ட சோழன் மிக்க சிறப்புடன் அவரை வரவேற்று அவர் மகிழ தகுந்தவற்றை செய்தான். பிறகு பொய்கையார் சில நாட்கள் அங்கு தங்கி செங்கணான் சேர நாட்டு கழுமலத்தில் செய்த போரை சிறப்பித்து களவழி 40 என்னும் நூலை உருவாக்கி சோழன் செங்கணான் முன் பாடினார். அமிழ்தம் பொழியும் அவரது தமிழ் நூல் சோழன் செங்கணானுக்கு பெருமகிழ்ச்சியை தந்தது.
சோழன் செங்கணான்
பொய்கையாருக்கு களிறும் மாவும் பொன்னும் பொருளும் பரிசாக வழங்கினான். ஆனால் பொய்கையார் செங்கணானை தொழுது, வேந்தே, யான் வேண்டுவது பொன்னும் பொருளுமாகிய பரிசில் இல்லை. உங்கள் சிறையில் இருக்கும் சேரநாட்டு அரசனையே யாம் வேண்டும் பரிசு ஆகும். அதுவே யாம் விரும்பும் பரிசும் ஆகும். வேறு எதுவும் வேண்டாம் என்று சொன்னார். மக்கள் உயிரின் இன்ப வாழ்வுக்கு நிலைக்களமாகிய நாட்டையும் மக்கள் தமது உயிரிழந்து வருந்தும் பிணக்களமாக்கும் வல்லரசும் ஒழிதல் வேண்டும். அதற்கு ஆவன செய்வதே யாம் வேண்டும் பரிசில். இதனை கருப்பொருளாக கொண்டதே யாம் படைத்த இக்களவழி 40 என்னும் நூல். அந்த நாட்டிற்கு உரியவனை அரசனாக்குவதே யாம் வேண்டும் பரிசில் என்றார். செங்கணானும் பொய்கையாரது புலமை நலம் கண்டு பெருமகிழ்ச்சி கொண்டு தம் அரசியற் சுற்றத்தாரை கொண்டு சேரமானை சிறையிலிருந்து விடுதலை செய்து மீண்டும் சேரனை அவனுடைய நாட்டிற்கே மன்னனாக்கி வருமாறு பணித்து மேலும் பொய்கையாருக்கு பல பரிசில் கொடுத்து பொய்கையாரை வழியனுப்பி வைத்தான். இதுவே களவழி 40 என்னும் இந்நூலின் தோற்றம் குறித்த செய்தியாகும்.
ஆனால் புறநானூற்றுக் கதையில் சேரனது சிறை வீடான உறையூரிலிருந்து குடவாயிற் கோட்டம் சென்று சேருமுன் அங்கே வேறொரு நிகழ்ச்சி நடந்தது. சிறையில் இருந்த சேரமான் சிறைக் காவலரை சிறிது தண்ணீர் கொண்டு வருமாறு பணித்தான். ஆனால் அவர்கள் அவனது ஆணையை மதியாது சிறிது தாழ்ந்து தண்ணீர் கொண்டு வந்து தந்தனர். தன்மானமிக்க வேந்தனாகிய சேரமானுக்கு அச்செயல் மிகுந்த வருத்தத்தை உண்டு பண்ணியது. அவன் நெஞ்சு பதைபதைத்தது. அதில் பல எண்ணங்கள் உருவானது. வீரமும் மானமும் வீறு கொண்டெழுந்தன. அதன் மேலும் தன்னை மதியாத பகைவரிடம் தமது வயிற்றுத் தீயைத் தணித்தற் பொருட்டு தண்ணீர் இரந்துண்ணுமாறு மக்களைப் பெறுவாரோ எம் பெற்றோர்? ஒரு காலும் பெறார் எனக் கூறி சிறைக் காவலர் காலம் தாழ்த்திக் கொண்டு வந்த தண்ணீரைப் பருகாமல் தன்மானத்தை விளக்கும் பாடல் ஒன்றை ஒரு ஓலை நறுக்கில் எழுதி வைத்தான் கணைக்கால் இரும்பொறை. பிறகு கண்களில் நீர் வழிந்தது. உடல் ஒருபால் நடுங்கியது. உயிரும் உடலை விட்டு நீங்கி ஒளிர்த்தது. சிறிது நேரத்திற்கெல்லாம் அரசியர் சுற்றத்தாரும் பொய்கையாரும் வந்தனர். உயிர் நீங்கிய சேரமான் உறங்குபவன் போலக் கிடந்தான். வந்தோர் அனைவரும் கண்டு கரை செய்ய முடியாத அளவு அரியதொரு பெருந்துன்பக் கடலில் மூழ்கிக் கையற்றனர். சோழன் செங்கணான் ஆணைப்படி அரசர்க்குரிய சிறப்புடன் அவனது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. பின்னர் அனைவரும் சேரநாடு சென்று அரசிற்குரியவற்றை ஆராய்ந்து பிறகு அடுத்ததாக சேர நாட்டை ஆளுவதற்கு சேரமான் கோதை மார்பன் உரியவன் எனக் கண்டு அவனை ஏனைய சேரர் குடிக்குரியோர் கூடி சேரமானாய் முடிசூட்டினர். கோதை மார்பன் கோக்கோதை மார்பனாய் விளக்கமுற்றான். அவனுடைய அரசவையில் வீற்றிருந்தார்.
பொய்கையாரும் பொய்கையாரும் தொண்டி நகர்கண்ணே இருந்து நல்லாட்சி புரிந்தனர்.